பேசாம கோர்ட்டுக்கு போய் கேஸ போட்டு டைவர்ஸ் வாங்கி தொலைங்கடா.
சார், அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது சார். உங்களால பஞ்சாயத்து பண்ண முடியலனா முடியலன்னு மரியாதையா சொல்லுங்க சார். கோர்ட்ல டிவோர்ஸ் எங்களுக்கு வாங்க தெரியாது சார். நான் வாங்கி தரேன் பேச டிவோர்ஸ் உனக்கு.
டேய், அதான்டா நானும் சொன்னேன்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, நாங்க தான் முடிவு பண்ணணும்.
யோ மொத்த பேட்டையும் இனிமேல் நாங்க சண்டை போட்டு ஸ்டேஷனுக்கு வர மாட்டோம் எழுதி வாங்கி அனுப்பிடியா.
சார், சரிங்க சார், சரிங்க சார்.
பேரரசு, நீ எழுதி கொடு பேரரசு. என் பொண்டாட்டியோட கையெழுத்து அப்படியே லட்டு லட்டா இருக்கும் சார்.
சார், நீ இதுவரை எழுதி கொடுத்ததே பக்கம் பக்கமா இருக்கு சார். புத்தகமா வெளியிடலாம் சார்.
இன்னொரு வாட்டி எங்களை ஸ்டேஷனுக்கு வர வச்ச மானம் கட்டு போயிடும் சொல்லிட்டேன்.
என்னாச்சு மாமா?
இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வாசலே கால் வைக்காத பரம்பரை. உங்க வண்டவாளம் தெரியாது.
பேப்பரை கொடுங்க.
பெரிய ஜமீன்.
8 வருஷம்
கத்தாதீங்க, கத்தாதீங்க, கத்தாதீங்க. அமைதி.
இதெல்லாம் ஸ்டேஷன் வீடா? அமைதியா இருக்குமா?